அனைவருக்கும் வணக்கம். முதல்ல வந்துட்டு என்னோட கேள்வி வந்து எதுவா இருந்தது அப்படின்னா, இவ்வளவு அறிஞர்கள் நிறைந்த ஒரு அரங்கத்துல, அதுவும் அயோத்திதாசரை பத்தின ஒரு முழுமையான ஒரு படிப்புக்குள்ளாக உள்ள இல்லாத ஒரு இதுல வந்து பேசுறதுக்கு அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். பட் இருந்தாலும் அதுல இருந்து ஆஹ் என்னோட ஒரு சில புரிதல்கள்ல இருந்து நான் வந்து இந்த தொகுப்பை வந்து அணுகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் எல்லாரும் வந்து சொன்ன மாதிரி ஆஹ் இந்த நிறைய சார் வந்துட்டு இந்த தொகுப்புல வந்துட்டு இந்த தரவுகள் பத்தின சில குறிப்புகள் வந்து சரியா இல்லை இல்லை இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனா என்னுடைய பார்வையில இந்த ஒரு சூழல்ல, இந்த ஒரு கால சூழல்ல இந்த ஒரு கட்டுரை தொகுப்பு அப்படிங்கிறது ஒரு முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் ஏன் அப்படின்னா இந்த ஒரு ஆய்வு, அதாவது இதுக்கு முன்னாடி பல ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க, எல்லாமே சரிதான். ஆனா இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய இந்த இடத்துல இந்த ஆய்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுல குறிப்பா இதுல வந்து அதிகமா சொன்ன அதுல படிக்கும்போது ஒரு வார்த்தை என்னன்னா திரிபு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அதிகமா பயன்படுத்தி இருப்பாங்க. அது வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உங்க எல்லாருக்குமே தெரியும், ambedkar பத்தின அவருடைய பெயர் பத்தின ஒரு பெரிய விவாதம் வந்து இந்த இடத்துல எழுந்துச்சு. அது வந்து ஒரு பெரிய விவாதத்தை வந்து எழுப்புச்சு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல யாக்கன் அவர்கள் வந்து கழுவப்படும் பேரழுக்குன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்துல ரொம்ப மெனக்கடல்கள் எடுத்து அதுக்கான பெரிய ரிசர்ச் எல்லாம் பண்ணிட்டு அது வந்து ஒரிஜினலாவே வந்து அம்பேத்கருடைய ஒரு பெயர் தான். அது வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல அவர் வந்துட்டு அவரோட பிஹெச்டி விசாக்காக அவர் வந்து ஒரு ஒரு கடிதத்தில் எழுதினதை அவர் மென்ஷன் பண்ணார். என்னுடைய பெயர் வந்து ஆஹ் பீமாராவ் ராம்ஜி ambedkar, என்னுடைய தந்தையினுடைய பெயர் வந்து மாலோஜி அம்பேத்கர்னு சொல்லிட்டு அவர் எழுதுறாரு அப்படிங்கிற ஒரு குறிப்பை வந்து அதில் கொடுத்திருக்காங்க. ஆனா இப்ப நீங்க விக்கிபீடியால எடுத்து அம்பேத்கரனுடைய பெயரை வந்து நீங்க போட்டு பாத்தீங்கன்னா அதனுடைய பெயர் உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா அது வந்து ஒரு பார்ப்பனருடைய ஒரு ஆசிரியருடைய பெயரா வந்து இருந்தது, அதுல இருந்து வந்து ambedkar எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இப்பவும் இருக்கும். இது வந்து எப்ப நான் சொல்றேன் அப்படின்னா இத்தனை ஆய்வுகளுக்கு பண்ணதுக்கு பிறகும் வந்து அதே ஒரு ஸ்டாண்டர்ட் தான் வந்து இப்போ அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அப்ப இந்த மாதிரியான ஒரு அயோக்கிய தரத்தை வந்து தோலுரிக்கிறதுக்காகவாச்சும் நம்ம இந்த ஆய்வுகள் வந்து தொடர்ந்து நடத்தப்பட்டிருக்குது. அதனுடைய ஒரு நீட்சியா தான் இந்த இந்த ஒரு கட்டுரை ஆய்வு தொகுப்பை வந்து நான் வந்து பாக்குறேன். இன்னொன்னு என்ன அப்படின்னா ஆஹ் பொதுவா அயோத்திதாசர் வந்து நான் நான் படிச்சது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பெரிய ரொம்ப பெரிய வாஸ்டான ரீடிங்லாம் நான் பண்ணல. ஒன்று எப்பயாச்சும் சில நேரங்கள்ல வந்து படிக்கணும்னு தோணும் போது படிப்பேன். அப்படின்லாம் அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்னன்னா இப்ப வந்துட்டு அம்பேத்கரையும் அயோத்திதாச பண்டிதரை வந்து நெகட்டிவாவே காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கங்கணம் கட்டிட்டு தெரிஞ்சுட்டு இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து ஒரு சமூக சேவையாவே அவரை வந்து எழுதிட்டு இருக்கிற ஒரு பல பேர் எழுதிட்டு இருக்காங்க இல்லையா. சோ அவங்க வந்து சொன்னதுனாலவாச்சும் படிக்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் நிறைய படிச்ச விஷயங்கள் வந்து இருக்கு. அது அதற்கு முன்னாடி வந்து நான் அயோத்திதாசரை படிக்கிறதுக்கு முன்னாடி நான் அதிகமா படிச்சது வந்து பெரியாரோட வார்த்தைகள். அதுக்கப்புறமா தான் நான் அயோத்திதாசருக்குள்ள வரேன். அப்படி நான் பார்க்கும்போது நமக்கு வந்து அவருடைய ரொம்ப டீப்பா போகாம அவர் நம்ம ஜென்ரலா வந்து ஒரு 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 மக்களுடைய ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களோட பத்தின பேசுனதோ இல்ல அவர் வந்து எழுதின அந்த கட்டுரைகள் எல்லாமே படிக்கும்போது இந்த ஒரு கான்டாக்ட்ல நம்ம படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு வேற. பட் இந்த ஒரு பர்டிகுலர் ஆய்வு நூல்ல வந்துட்டு பண்பாட்டு ரீதியாக வந்து அவங்க எல்லாருமே எழுதியிருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயமா வந்து இருந்தது. அது ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து நினைக்கலாம், திரும்ப திரும்ப எதுக்கு பழைய விஷயங்களை வந்து சொல்லணும், திரும்ப திரும்ப எதுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயங்களை வந்து சொல்லணும், எதுக்காக குறிப்பா வந்து திரும்ப போயிட்டு சமயம் சார்ந்து இல்ல கலாச்சாரம் சார்ந்து பண்பாடு சார்ந்து எதுக்காக நம்ம திரும்ப போய் எல்லாத்தையுமே வந்து பண்ணி அதான் எல்லாமே சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எழும். ஆனா எனக்கு ரீசெண்டா வந்து நான் என்ன ஒரு விஷயம் தோணுச்சு அப்படின்னா, நீங்க பார்க்கும்போது இப்ப அயோத்திதாசர் அவர் வந்து அதை பத்தின விஷயங்கள் சொல்லிட்டாரு. எனக்கு வந்து இன்னொரு விஷயம் தோணுது என்ன அப்படின்னா, ஆண்டோனியோ கிராம்சியினுடைய கல்ச்சுரல் ஹெஜ்மனின்னு சொல்லிட்டு ஒரு தியரி ஒன்று இருக்கும். அதுல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து ஒரு ஒரு புரட்சி வந்து அவங்க வந்து முன்னாடி ஒரு செயல் அரசு, அதே மாதிரி சிவில் சொசைட்டி, சிவில் அப்படின்னு சொல்லிட்டு சிவில் சமூகம் சொல்லிட்டு அவர் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. அதுல நீங்க பார்க்கும்போது ஒரு போராட்டம் நடக்குது, ஒரு புரட்சிக்கான போகும்போது அதுல வந்து அது வந்து நடக்க முடியாம ஒரு ஃபெயிலியர் ஆகுது. அதுக்கப்புறமா தான் கிராம்சி வந்து ஒரு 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 விஷயத்தை வந்து கண்டுபிடி என்ன அப்படின்னா, சிவில் சமூகத்துல நீங்க ஒரு மாற்றம், அது வந்து எல்லாமே சேர்ந்தது, அதுல வந்து உங்களுக்கு வந்து மதம் சார்ந்ததோ இல்ல நம்பிக்கைகள் சார்ந்தது அப்படி எல்லாமே வந்து சேர்ந்த ஒரு விஷயமா தான் இருக்கும். சோ இந்த இடங்கள்ல நீங்க சொல்லுகிற அந்த ஐடியாலஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இன்னைக்கு நீங்க போயிட்டு ஒருத்தவங்க கிட்ட இப்ப வந்து ஒரு ஒரு இவ்வளவு நீங்க நம்ம வந்து பேசுறோம், மதம் சார்ந்து பேசுறோம், ஒரு மூட நம்பிக்கைகள் கொடுத்து பேசுறோம் நீங்க வச்சுக்கோங்களேன். எல்லாம் தெளிவா நம்ம பேசும்போது யார்கிட்டயாச்சும் ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு இது வந்து நீ பண்ணாத, இது வந்து நீ பண்ண அப்படின்னா இது வந்து உன்னோட குடும்பத்துல ஏதோ ஒரு கஷ்டமாகும், இல்ல குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வரும் நீ சொல்லிட்டு ஒருவேளை அது எதேச்சியா நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனசை உங்களால மாத்த முடியும் நீங்க நினைக்கிறீங்களா? இந்த ஒரு பேஸ்ல இருந்து தான் அந்த ஒரு அந்த அதிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முளைக்குது. சோ அதனால பண்பாட்டு ரீதியாக கலாச்சார ரீதியாக நம்ம மாற்றங்கள் நிகழ்த்தாத வரைக்கும் நம்ம சாதியினுடைய விடுதலை பத்தி பேசும்போதோ இல்ல மற்ற ஒரு விடுதலை பத்தி பேசும்போது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்கும். அதனால அதனாலதான் நான் என்ன நினைக்கிறேன்னா, அயோத்திதாசர் அதிகமாக வந்துட்டு இந்த பெரியார் பத்தியும் சரி இல்ல ambedkar பேசின விஷயம் எதுக்காக திரும்ப திரும்ப நம்ம சாதியம் சார்ந்து பேசுறோம், திரும்ப திரும்ப அதோட மக்களோட ஐடியாலஜி சார்ந்து பேசுறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு மாற்றங்களை நீங்க கொண்டு வராம அந்த அந்த விடுதலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அடைய முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அந்த வகையாக தான் நான் அயோத்திதாசர் பணியினுடைய எழுத்துக்களையும் ஒரு சிந்தனைகளையும் நான் வந்து உள்வாங்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ இந்த ஒரு வகையில தான் இப்போ ஆஹ் நிறைய பேர் இதுல வந்து எழுதியிருக்க கட்டுரைகள் வந்து ரொம்பவே நிறைய எனக்கு வந்து பிடிச்சிருந்தாலும் குறிப்பா வந்து எல்லாருமே வந்து எல்லா கட்டுரைகளும் வந்து சொல்லிட்டாங்க. அதுல வந்து இந்த அழகர் கோயில் பத்தின விஷயங்களாக இருக்கட்டும் சரி, அதே மாதிரி அந்த ஔவையார் பத்தின ஒரு விஷயம், ஏன்னா ஔவையார் பத்தின கதைகள்லாம் வந்து இன்னுமே அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னுமே வந்து நெல்லிக்கனி கொடுத்தது அவங்க வந்து வயசானவங்க முருகன் இது பண்ண போனது, இது வந்து திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்க ஒரு கதையா தான் இருக்கு. நம்ம யோசித்து பார்க்கும்போது எவ்வளவுதான் தரவுகள் இல்லை எவ்வளவுதான் ஆய்வுகள் நம்ம முன்வைக்கும் போதும் ஏதோ ஒரு கட்டத்துல இப்ப நம்ம திரு திருவள்ளுவருக்கான எல்லா விஷயங்களும் சொல்லும் போது இன்னமும் வந்து காவிமய பார்க்க படுற மாதிரி தானே இருக்கு. இன்னும் திருவள்ளுவர் நம்ம அப்படியானதான பிள்ளைகளுக்கு வந்து காட்டிட்டு இருக்கோம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா பாடிகார் முனீஸ்வரர் முனீஸ்வரர் கோயிலுக்கும் காவிக்கும் என்ன சம்மந்தம் நமக்கு தெரியல, ஆனாலும் வந்து மக்கள் போயிட்டு தான் இருக்கு. அது பத்தின ஒரு கேள்வியும் வரல இல்லையா? சோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்துதான் நம்ம இந்த ஒரு ஒரு அயோத்திதாசர் பண்ணியுடைய அந்த ஒரு லென்ஸ் வழியா நம்ம ஒரு சமூகத்தை பாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அவர் மேல வந்து நிறைய அஹ், குற்றச்சாட்டுகள் வந்து சொல்றது இருக்கும், விமர்சனங்கள் அப்படிங்கிறதா இருக்கு. பட் ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, விமர்சனங்களுக்குள்ளாகவே நீங்க போகும்போது எதுவும் சாதிக்க போறது கிடையாது நான் நினைக்கிறேன். அவர் வந்து ஏகப்பட்டது எழுதி வச்சுட்டாரு. நீங்க அதுல இருந்தே ஒரு சமூகத்துல நீங்க வந்து அது பண்ணியே இன்னும் ஒரு மாற்றம் வராதப்ப நீங்க வந்து வேற அதை தாண்டி நீங்க வேற என்னத்தை பேசி என்ன பண்ண போறீங்க அப்படின்னு எனக்கு அது மூலமா என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. அதனால நான் என்ன நினைக்கிறேன், ஒரு பாசிட்டிவான ஒரு வேலை இந்த மாதிரியான ஒரு திரும்ப திரும்ப இந்த ஆய்வுகள் முன்னெடுக்கப்படும் போது சமூகத்துல கொஞ்சமாறும் ஒரு ஒரு மாற்றம் வரும்னு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா திரும்ப திரும்பவும் எந்த ஒரு சங் பரிவார அமைப்புகளோ இல்ல மத்த அமைப்புகளோ எது வந்து நம்ம ஒரு மக்கள் மத்தியில திரும்ப திரும்ப திணிக்கிறாங்களோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்துட்டு ஒரு ஒரு ஆதாரபூர்வமாக சான்றுபூர்வமாக நிரூபிக்கிறதுல இன்னும் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுல எந்த வகையிலும் தோய்வு அப்படிங்கிறது வர வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அதுல இருந்துதான் இந்த கட்டுரைகளுக்கும் இதுல வந்து கண்டிப்பா எல்லா அப்படியே குறைகள் இல்லை அப்படின்லாம் சொல்லுவேன், கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கு. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா இது அடுத்த கட்டத்துக்கான நகர்த்துதலுக்கான ஒரு படி அப்படின்னு தான் வந்து நான் நினைக்கிறேன். சோ அந்த வகையில தான் இந்த கட்டுரைகளும் வந்து நான் பாக்குறேன். அதெல்லாம் குறிப்பா எனக்கு இந்த தேங்காய் பத்தின அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பிடிச்சமா இருந்தது. ஏன்னா நம்ம டே டு டே லைஃப்ல புழங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துல இருந்து நம்ம வந்து இந்த ஒரு சமுதாயத்தை அவங்க எப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பாக்குறதுக்கான ஒரு அளவுகோலா இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஆஹ் இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஆஹ் ஆஹ் அயோத்திதாச பண்டிதர் எனக்கு கொடுத்த ஒரு ஒரு சமூகத்தை பாக்குறதுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு திரும்ப திரும்ப அவர் வந்து இந்து மதம் சார்ந்து பேசியிருக்காரு, இதை பத்தி பேசியிருக்காரு அப்படிங்கிற நிறைய வரும். ஆனா அவர் இந்து மதம் சார்ந்து அதை மட்டும் மட்டும்தான் அவர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது கிடையாது. கிறிஸ்துவம் சார்ந்து அவர் வந்து பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்ப இதுல இருக்கவங்க வந்து அப்படியே மதமாற்றம் அதுல மாறும் போதுட்டு கிறிஸ்துவத்துல இருந்து வந்து அவங்க திரும்ப வந்து சாதி ரீதியா தான் திரும்ப கனெக்ட் ஆகும்போது அவங்க வந்து அரை கிறிஸ்தவர்கள் தான் அவங்க சொல்றாங்க, நீங்க முழுமையான கிறிஸ்தவர்கள் இல்லைன்னு தான் அவர் வந்து சொல்றாரு. அப்ப அவர் வந்து என்ன அவரோட முழுமையான ஒரு எண்ணம் எதுவாக இருந்திருக்கு அப்படின்னா அது வந்து சாதி பேதமற்ற ஒரு சமூகம் அப்படிங்கிறது தான் வந்து அவருக்கு இருந்திருக்கு. அதனாலதான் பௌத்தத்தை அவர் முன்னிறுத்துறது அப்படிங்கிறது அது வெறும்னே வந்து புத்தரை வந்து நம்ம முன்னிறுத்தணும், இல்ல ஒரு ஒரு சமுதாயத்தை வந்து மேல் நோக்கி நிறுத்தணும் அப்படிங்கிறது அப்படிங்கிற ஒரு குறுகிய பார்வையோட நம்ம அணுகக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து எப்ப வந்து ஒரு பார்ப்பனியம் வந்து ஒரு வேறு மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து முன்னிறுத்துதோ, வேறு மாதிரியான ஒரு விஷயத்தை காட்டி ஒரு மக்கள் ஒரு சமுதாயத்தை வந்து கீழ்மையப்படுத்துதோ அப்படின்னா அதற்கு எதிராக ஒரு ஒரு சமூகத்தை ஒரு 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 மதத்தையோ இல்ல ஒரு ஒரு சமயத்தையோ வந்து நிறுத்தணும் அப்படிங்கிறதா அவருடைய அந்த ஒரு பார்வையில இருந்து அயோத்திதாசர் வந்து அது பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம வந்து அணுக வேண்டி இருக்கு. சோ அதுல தான் பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுல வந்து இன்னொன்னு எனக்கு விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஆஹ் அவர் வந்து எல்லா சிந்தனைகள் கொடுக்கும்போது நம்ம கேள்வி கேட்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னும் ஒரு முக்கியமானது. இப்ப வந்து பெரியார் கிட்ட அதிகமா எனக்கு என்ன பிடிச்சது அப்படின்னு நான் கேட்கும்போது அவர் வந்து கேட்கிற கேள்விகள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஏதாச்சும் ஒண்ணு கேட்டா அதுக்கு அதுக்கு அவங்க அவங்கள வந்து ஆஃப் பண்ற மாதிரியான ஒரு கேள்விகள் கேட்கறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான. அதே மாதிரியான விஷயங்கள்ல நீங்க பார்க்கும்போது ஆஹ் அதுவும் நீங்க அதுல அவரோட அந்த தமிழனோட கட்டுரைகளை நீங்க பார்க்கும்போது நிறைய அவர் வந்து கேள்வி கேட்டிருப்பாரு அப்படிங்கிறது வரும். ஏன்னா அவர் வந்து சுதேசமித்திரன்ல எழுதி அவங்கள அதுல வந்திருக்கிற நியூஸை வச்சு அதுல இருந்து அவருக்கான ஒரு எதிர்கேள்வி கேட்கறதுல இருந்து அவர் நிறைய கேட்டிருக்காரு. சோ அந்த மாதிரி அதுல வந்துட்டு ரொம்ப பிடிச்ச ஒரு ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, அதுல வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு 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 தாழ்த்தப்பட்ட சமூகத்தோட பையனை வந்து கீழே தள்ளி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருப்பாங்க. அதை வந்து ஒரு பெருமையா ஒரு ஒரு இதுவா வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து அவங்க கேட்டிருப்பாங்க. அதே இதுல வந்து சொல்லுவாங்க, ஆப்பிரிக்கால வந்து உயர் சாதி மக்கள் போகும்போது அவங்களை கூலி கூலின்னு சொல்லி அவமானப்படுத்துறாங்க, அவங்களோட ஒரு நகரங்கள் நட நடக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவரை வந்து அவர் கேட்கிறாரு, உனக்கு வந்து இப்ப இங்க வந்து அங்க பண்ணும்போது உனக்கு கஷ்டமா இருக்கும்போது இங்க இருக்கிற மக்களை நீ பண்ணும்போது உனக்கு கஷ்டமா இல்லையான்னு அவர் வந்து ஒரு கேள்வியை வந்து எதிர் கேள்வியை வந்து கேட்கிறாரு. சோ இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் வந்து அவங்க கேட்க, அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம்னா அவங்க வந்து திட்டமிட்டு எப்படி வந்துட்டு பற பறையர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மக்களோட மனசுல எப்படி ஒரு தாழ்ந்தவர்கள் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக எப்படியெல்லாம் பயன்படுத்தினாங்க, எப்படியெல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்காக நிறைய தரவுகளை வந்து அவரோட கட்டுரைகளை வந்து கொடுத்திருப்பாரு. நீங்க நிறைய பார்க்கும்போது அதுல நீங்க இன்னொரு ஒரு கேள்வி அவர் கேட்கிறாரு, என்ன அப்படின்னா எந்த இடத்துலயும் வந்து சொல்லும் போது பரநாயன்னு சொல்லிட்டு உங்களால சொல்லும் போது எங்கேயாச்சும் இடத்துல நீங்க பாப்பார நாயன் ஏதாச்சும் வந்து சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேள்வி கேட்டிருக்காரு. அப்ப வந்து இது எப்படியான ஒரு மனநிலை அப்படிங்கறத அவர் வந்து போர்ட்ரே பண்றாரே தவிர்த்து நீ ஏன் அப்படி பண்றதுக்கான ஒரு கேள்விகளை வந்து அதில் கேட்கல. அப்ப சமூகம் இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும் போதுதான் அவர் பௌத்தம் சார்ந்தோ பௌத்தத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வந்து கொண்டு வராரு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அவர் வந்து பௌத்தம் சார்ந்த ஒரு வரலாறு கட்டமை கட்டமைக்கிறது அப்படிங்கிறது என்ன அளவுல நான் பார்க்கும்போது அதான் சரியானது அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க வரலாற்றாளர்களும் வந்து நீங்க பௌத்தத்தை தவிர்த்து இந்திய வரலாற்றை நீங்க பார்க்கவும் முடியாது. அதே மாதிரி இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க இலக்கியங்கள் சார்ந்து வந்துட்டு ஆஹ் இலக்கியங்கள் இருக்கிறதெல்லாம் வந்து முழுமையான வரலாறை நம்ம அணுக முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய அகழ்வாராய்ச்சிகள்ல இருந்து அதனுடைய தொடக்க புள்ளி எதுவாக இருந்ததுன்னா இலக்கியங்கள் இருக்கிற ஏதோ ஒரு தரவுகள் ஏதோ ஒரு விஷயம் வந்து அவங்களை வந்து தூண்டி இருக்கு. அது மூலமா தான் அந்த ஒரு வரலாறு அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சோ அந்த வகை வகையில தான் அதுல இப்ப நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது அயோத்திதாசனுடைய நிறைய வரலாறுகள் வந்து கொஞ்சமாச்சும் வந்து அது சரியாக இருக்குது அப்படிங்கிற அளவுக்கான நமக்கு வந்து தரவுகள் வந்து இப்ப வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அதுல முழுமையா அவரோட ஆஹ் எண்ணம் எதுவாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்ப வந்து புத்தம் சார்ந்த ஒரு கொள்கை நம்ம இது எது சொல்லுவோம் அப்படின்னா திரும்ப வந்து அறம் சொல்லுவோம். அறம், பகுத்தறிவு, அதே போல அன்பு, இன்னொன்னு வந்து இரக்கம் அப்படிங்கறதான் வந்து புத்து அந்த புத்தம் அந்த பௌத்தத்தினுடைய ஒரு மெயினான ஒரு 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 அண்டர்லைனான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு அந்த இந்த ஒரு விஷயங்கள் தான் சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது அயோத்திதாசனுடைய எல்லா அவருடைய ஆய்வுகள் சார்ந்தும் சரி, இல்ல அவருடைய எல்லா பேச்சுக்களும் சார்ந்தும் சரின்னா அந்த சமுதாயம் இப்படியான ஒரு இடத்துல வரணும், இல்ல இப்படியான ஒரு சூழ்நிலையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவருடைய அவருடைய ஆய்வுகளும் சரி, இல்ல அவருடைய பேச்சுகளும் சரி சரி இருந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அதனால இந்த கட்டுரைகள் எழுதியிருக்க எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஆஹ் இப்ப இருக்கிற சூழல்ல பொருத்தி பார்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு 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 ஆய்வுகளாக ஆஹ் அது வந்து இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இதுல இருக்கிற நம்ம யோசிச்சு பார்க்க முடியாத நிறைய விஷயங்கள் வந்து இப்ப நடந்துகிட்டே இருக்கு. அது ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்கு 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 இருந்தாலும் சரி, இல்ல ஒரு ஏன்னா அப்படியான ஒரு விஷயத்துல இருந்தா அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யை வந்து கட்டமைக்கிறாங்க. சோ அந்த ஒரு பொய்யை நம்ம கட்டமைக்கும் போது அதுல இருந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரியான ஆய்வுகள் வந்து தொடர்ந்து தேவைப்படுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ இறுதியா நான் இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லி நான் முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் மைக்கேல் கேத்ரிதாஸோட இந்த புத்த புத்தர் ஒரு சிறிய அறிமுகம் சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்கும். அதுல வந்து அவர் புத்தர் பத்தி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல அவர் வந்துட்டு சாக்ரட்டிஸ் பத்தி சிசரோ சொன்ன ஒரு ஒரு கோட் ஒன்று வந்து போட்டிருந்தாரு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை வந்து நான் இதோட பொருத்தி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து சொல்றாரு, அவர் தத்துவத்தை முதலில் வானத்திலிருந்து கீழே அழைத்தார், அதை நகரங்களில் அமர்வித்தார், வீடுகளிலும் கூட அறிமுகப்படுத்தினார். மேலும் அதனை வாழ்க்கையை ஒழுக்கமாக நடத்தையை நல்லது கெட்டதை ஆழ்ந்து ஆராய சொல்லி கட்டாயப்படுத்தினார்னு சொல்லிட்டு. சோ நான் நினைக்கிறேன் ஆஹ் அயோத்திதாச பண்டிதரும் இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து அவருடைய எழுத்துக்கள் மூலமாகவும் அவருடைய ஆய்வுகள் மூலமாகவும் இந்த சமூகத்தை செய்ய சொல்லி சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த ஆய்வுகளும் இந்த இந்த தொகுப்பும் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அதை கொண்டு வந்த ஆஹ் அதில் எழுதியிருக்கிற அனைத்து எழுத்தாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்து நான் சொல்லுவேன். அதே மாதிரி இன்னும் நிறைய அந்த மாதிரியான ஒரு ஆய்வுகள் நீங்க தரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல ஸ்டாலின் ராஜாங்கம் சார் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா இப்படியான ஒரு தொகுப்பு கொண்டு வர்றது அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்துல மிக முக்கியமான ஒரு தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி.